நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க மக்களே. இப்போ தான் வந்து மொத மொத இல்லை, ரெண்டாவது லைவ் யூடியூப்பில் ரெண்டாவது லைவ் இப்போ தான் போட்டிருக்கேன். எல்லோரும் வந்து மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வந்து ஜாலியாக பேசுங்க. இல்லையா சரி என்ன கண்ணப்பான்னு ஏசுங்க. சரியா மக்களே, எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து சண்டேவா மண்டேவா ஏதோ ஒரு டே மக்களே. மக்களே இன்றைக்கி டே தான். அது சன்னில் வச்சா சண்டே, மண்ணில் வச்சா மண்டே. சரியா மக்களே, சாப்பிட்டீங்களா மக்களே? எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? காலைல டீ குடிச்சாச்சா? காஃபி குடிச்சாச்சா? மக்களே கல்யாணத்தில் ஊதுவாங்க பிபி, எல்லோரும் காலைல குடிச்சிங்களா காப்பி? வாங்க மக்களே. இரும்பல் வேறு ஓவராக வந்துகிட்டே இருக்கு மக்களே. சாப்பிட்டீங்களா? வாங்க மக்களே. மக்களே இந்த சீசன் காசுக்கு ஏகப்பட்ட டிமாண்டு, மறக்காமல் நீங்கள் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த லைவில் ஒரு நல்ல ஒரு கமாண்டு. சரியா மக்களே, நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் அந்த டைமில் ஜாலியாக பேச முடியும், உங்க கூட ஃபன் பண்ண முடியும். ஓகேவா மக்களே? வானத்தில் இருக்கும் சன்னு, தரையில் இருக்கும் மண்ணு, நான் பேசுறதெல்லாம் சும்மா ஒரு ஃபன். அதை நீ கேளு ஒழுங்காக நின்று, அப்புறம் உனக்கு நான் வாங்கி தரேன் 5 ரூபா டீ கடையில் பண்ணு, அதை வாங்கி நல்லா நீ தின்னு. எனக்கு தேவை லவ் பண்ண ஒரு அழகான பொண்ணு. சும்மா மக்களே, யார் மக்களே பொண்ணு? வாங்க மக்களே, வாங்க மக்களே. யாரோ ஒருத்தர் வந்து ஹாயின்னு கமெண்ட் பண்ணிருக்காரு. கோபுரா. வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வாங்க மக்களே. மக்களே எனக்கு என் ஐடிக்கு பண்ணாதீங்க ரிப்போர்ட்டு, ஆனால் நீங்கள் பண்ணுங்கள். எனக்கு எப்பயுமே நல்ல ஒரு சப்போர்ட்டு. ஓகே மக்களே. மக்களே நான் சாப்பிட்ற சாப்பாடு சைவம், நீங்கள் தான் என்னோடய தெய்வம். ஏன்னா நீங்கள் தான் என்னோடய இது, நீங்கள் தான் எனக்கு பார்த்து கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும் நீங்கள். ஓகேவா மக்களே? சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுங்கன்னு நினைக்கிறேன். பண்ணுங்கள் மறக்காமல். ஓகேவா மக்களே? எப்பயுமே அழகாக இருப்பாங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. மறக்காமல் கீழாக்குமாருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எப்பயுமே. ஓகேவா மக்களே? இருக்கேன் பிரதர். வாங்க மக்களே. மக்களே போடாத கூப்பாடு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? மக்களே 336 ரோட்டில் போகுது காரு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எனக்கு சுத்தமாக போடல சோறு, அதனால் இப்போ குடிக்க போகிறோம் ஒரே ஒரு மோர். வாங்க மக்களே. என்ன மக்களே, யாருமே வந்து கமெண்ட் பண்ணுறதே காணும். நீங்கள் வந்து ஜாலியாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நானும் உங்க கூட ஜாலியாக பேச முடியும். அப்புறம் நீங்கள் என்னை கமெண்டில் கண்ணப்பான்னு ஏச முடியும். வாங்க மக்களே. நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? இல்லை மக்களே, இனிமேல் தான் மக்களே சாப்பிட்ணுமே. போய் தான் ப்ரோ சாப்பிட்ணும். வாங்க மக்களே.
சாப்பிட்டீங்களா மக்களே எல்லோரும்? நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும் மக்களே. ரோட்டில் போகும் பைக்கு, வீடியோக்களை பேசணுன்னா அதுக்கு தேவை முக்கியமான பைக் மக்களே. ரோட்டில் போகும் பைக்கு, வீடியோக்கு பேசணுன்னா ஃபஸ்ட்டு தேவை மைக்கு. மறக்காமல் இந்த லைவில் நீங்கள் வந்து எனக்கு போடுங்க ஏகப்பட்ட லைக்கு. சரியா மக்களே? காட்டில் இருக்கும் நரி, உடம்புல எல்லாருக்கும் வரும் சொறி. ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக சாப்பிடுங்க கறி. மறக்காமல் என் வீடியோ பார்த்துட்டு நீ ஃபுல்லாக சிரி. ஓகேவா மக்களே? சண்டே ஸ்பெஷல் என்ன பிரதர்? சண்டே ஸ்பெஷல் என்ன பிரதர்னா தெரியல மக்களே, நீங்கள் தான் சொல்லணும் அதை, நீங்கள் தான் சொல்லணும். ஓகே மக்களே, வாங்க மக்களே. மக்களே நீங்களாம் எந்த ஊர் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். 336 நீங்களாம் எந்த ஊர்? இவ்வளோ நேரம் எங்கே பார்க்குறீங்களே நீங்கள் யார்? அதை ஃபஸ்ட்டுங்க நின்று கூறு. வாங்க மக்களே. வெய்ய வேற ஓவராக கொளுத்துது மக்களே. மக்களே என் மேலே வைக்காத கையை, இப்போ எங்கள் ஊரில் அடிக்குது ஹெவியாக வெய்ய. ஆமாம் மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கே தெரியும் பாருங்கள். வெய்ய ரொம்ப அதிகமாக அடிக்குது மக்களே, வெய்ய ரொம்ப அதிகமாக அடிக்குது. என் வீடியோ உங்களை பார்த்தா ரொம்ப ரொம்ப பிடிக்குது மக்களே. இங்கே வெய்ய அதிகமாக அடிக்குது, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. பின்னாடி ஒரு நாய் இருக்குது, அது என்னை தினைக்கு வந்து கடிக்குது. என்ன அவசரம் மக்களே. 4 பேர் வந்து லைக் பண்ணுறீங்க லைவில், ரொம்ப நன்றி. காட்டில் இருக்கும் பன்றி உங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி. ஓகே மக்களே, ஏன்னா வந்து எனக்கு என் லைவுக்கெலாம் யாராச்சும் வருவாங்களா என்னன்னே தெரியல. ஆனால் வந்து நீங்கள் 4 பேர் லைக் போடுறீங்க நினச்சா எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. நிஜமாக தான் என் லைவில் வந்து யாரும் பார்த்துருக்கதே மாட்டாங்கன்னு நினச்சேன். யாரும் வந்து நம்ம லைவ்லாம் பார்க்க மாட்டாங்க, எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் வந்து பரவாயில்ல, 4 லைக்கு வந்திருக்கு. அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டுடே நைட்டு வாங்க, எல்லோரும் ஃப்ரீயாக இருப்பாங்க. கண்டிப்பாக மக்களே, நைட்டு கண்டிப்பாக வரேன். வானத்தை பார்க்கும் ஃப்ளைட்டு இன்றைக்கி நான் வரேன் டுடே நைட்டு. ஓகே மக்களே, வாங்க மக்களே, வாங்க வாங்க.
5 கிலோ 5 கிலோ 100 ரூபா.
மக்களே வாங்க, நம்ம லைவுக்குலாம் யாராச்சும் ஒருத்தவங்க வரோன்னதே நினச்சி பார்க்கல. ஆனால் வந்து நீங்கள் 4 பேர் வந்து பார்க்கறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் மக்களே, மறக்காமல் வந்து எனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். போலீஸுக்கு தேவை ரிப்போர்ட்டு, மறக்காமல் நீங்கள் keelakumarக்கு பண்ணுங்கள் எப்பயுமே சப்போர்ட்டு. ஓகே மக்களே, நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் அடுத்தடுத்த லைவ் வந்து போட முடியும். இல்லைனா வீட்டுக்கு எஞ்சி ஓட முடியும். ஆமாம் மக்களே, இல்லை உங்கள் ஐடியா தேட முடியும் இன்ஸ்டாவில் வந்து. ஆமாம் மக்களே, சிங்கிள்னா சோலோ மறக்காமல் என் இன்ஸ்டா ஐடியா பண்ணுங்கள் ஃபாலோ. ஏன்னா இன்ஸ்டாலேயும் வந்து ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணி வந்தால் தான் நானும் ஒரு ஆளாக முடியும். அப்போ தான் உங்களையும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக இருக்க முடியும். ஆமாம் மக்களே, இந்திக்காரங்க கொண்டாடுவாங்க ஹோலி. நான் பேசுனா உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக ஜாலி. எதுக்கு உங்கள் வீட்டில் போட்டிருக்கீங்க வேலி? நாளைக்கு என் கோயில் ஆட போகுது 5-6 காலி, அது குளிக்க தேவை முறையான ஒரு வாளி. ஆமாம் மக்களே, 7 நம்பர்ஸ் பிரதர். 7 நம்பர்ஸ்னால் மக்களே 8 7 பேர் பார்க்குறீங்களா? நினைக்கும் போது எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம் மக்களே, 7 பேர்லாம் நம்ம லைவுக்கு வருவாங்களான்னு நினச்சே பார்க்கல. ஆமாம், நீங்கள் வந்து கமெண்ட் பண்ண பண்ண தான் நானும் வந்து அதுக்கேற்ற மாதிரி பேச முடியும். ஆமாம் மக்களே, நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வாங்க மக்களே. மக்களே 1 1 2 இப்போ கமெண்ட் பண்ணுறவங்க தான் நம்மளோட ஃப்ரெண்டு. இனி அவங்க தான் இன்ஸ்டாலே ட்ரெண்டு. இதுக்கு இல்லையா ஒரு எண்டு. அவங்க கழுத்தில் நான் போடுற முறையான ஒரு துண்டு. எங்கள் கொல்லையில் இருக்க மக்களே ஏகப்பட்ட நண்டு. இல்லையா வீட்டில் போய் கம்முன்னு குழம்பு நல்லா கிண்டு. ஆமாம் மக்களே, வாங்க மக்களே, 7 பேர் பார்க்குறீங்க. 7 பேரும் ஒரே ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய் சொன்னால் நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. 7 பேர் நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் மட்டும் 7 பேரும் ஒரு ஹாய் சொல்லுங்கள், அதே போதும் எனக்கு. ரொம்ப அது சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. நம்ம லைவுக்குலாம் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுறவங்களே அதுவே வந்து நினச்ச பார்க்கல. ஒருத்தவங்களாச்சும் நம்ம லைவுக்கு வருவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நீங்கள் 7 பேர் வந்து வந்திருக்கீங்க, ஒரு ஹாய் சொல்லுங்கள் கமெண்டில். வாங்க மக்களே, ஒரு ஹாய் சொல்லுங்கள், அது போதும். இது என்னென்னு பார்க்குறீங்களா மக்களே? லைவ் is first time, அதனால தான் பாருங்கள். லைவ் is first time, அதுவே பெஸ்ட்டான டைம். ஆமாம் வாங்க மக்களே. மக்களே, துணி மடிக்க துணி வைக்க தேவை பீரோ. இப்போ கமெண்ட் பண்ணுறவங்க தான் நம்மளோட ஹீரோ, மிச்சவங்களாம் சுத்த ஜீரோ. சும்மா ஒரு எதுக்காக சொல்கிறேன் மக்களே, டைலாக்காக நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஓகேவா? நான் லைக் பண்ணிட்டேன் பிரதர். ஓகே மக்களே, thanks. காட்டில் இருக்கும் பன்றி இப்போ லைக் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. ஓகே மக்களே, வாங்க மக்களே. மக்களே, மூஞ்சி நாளே சுமார், நான் தான் உங்களோட keelakumar. சரியா மக்களே?
வாங்க மக்களே. சரி மக்களே, நான் போயிட்டு வரேன். ஓகேவா மக்களே? வேணாண்டா விளம்பரம். இப்போ நாங்கள் இந்த இடத்த விட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். எடுக்காத ஃபோட்டோ உங்களுக்கும் டாட்டா. சமைக்க தேவை காய், இருட்டில் வரும் பேய், போங்க எல்லாருக்கும் பாய். நாளைக்கு நாங்கள் பாத்ரூமில் காலைல இருக்க போகிறேன்டா. ஆய் சும்மா மக்களே. சரி மக்களே, பாய், போயிட்டு வரேன். சரியா? சொல்கிற மாதிரி நைட்டு லைவுக்கு வரேன். நைட்டு லைவ் போடலாம். மறக்காமல் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் வந்து இன்னும் நிறைய திறமை இருக்குது, என்னால் கொண்டு வர முடியும். அதுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் வந்து அந்த திறமையெல்லாம் வெளில கொண்டு வர முடியும். நீங்கள் சப்போர்ட் பண்ணி பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ண பார்த்து தான் நான் வந்து மேலும் மேலும் இன்னும் செய்யலான்னு தோணும் எனக்கு. ஆமாம் மக்களே, என்னை வந்து இன்னும் நீங்கள் வளர்த்து விடணும். அப்போ தான் நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண தான் என்னால் இன்னும் வந்து கொஞ்சம் பண்ண முடியும் நல்லா பெட்டராக, இதோட பெட்டராக. சரியா மக்களே, மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, சரி மக்களே, எடுக்காத ஃபோட்டோ உங்களுக்கும் டாட்டா. சரி மக்களே, பாய், நான் போயிட்டு வரேன். மறக்காமல் வந்து நான் லைவ் போட்டால் வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்களே, சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை போட்டுருங்க. அப்போ தான் வந்து நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகேவா? நந்தினி வினு பாய். சரி மக்களே, பாய். இப்போ வந்திருக்காங்க, பாய் வந்திருக்காங்க யாரோ ஒருத்தவங்க. வாங்க நந்தினி, வாங்க மக்களே. எலக்ட்ரிஷியன் வேலைக்கு தேவை டெஸ்டரு, நந்தினி தான் நம்மளோட சிஸ்டரு. தலையில் இருக்கும் மயிறு, கட்டு தேவை கயிறு, நந்தினி தான் நம்மளோட உயிர். ஓகே மக்களே, நந்தினி சிஸ்டர் தான் நம்மளோட உயிர். ஏன்னா வந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க பாருங்கள். இந்த இப்போ லைவ் போட்டதில் வந்து நான் ஏகப்பட்ட இது சொல்லிருக்கேன், யாராச்சும் வந்து ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்க மக்களே அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினேன். நீங்கள் வந்து யாருமே கமெண்ட் பண்ணல. ஆனால் அந்த நந்தினின்னு ஒருத்தங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கடைசியாக வந்து ஒரு கமெண்ட் பண்ணிருக்காங்க. அது நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் மக்களே, இப்போ இது வரைக்கும் வந்து யாரும் கமெண்ட் பண்ணவே இல்லை, அவங்களாச்சும் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். சரி மக்களே, பாய், போயிட்டு வரேன். சரியா?